என்னப்பா நீ தான் பறவையாகணும்னு சொன்ன, மரமாகணும்னு சொன்ன, சிங்கமாகணும்னு சொன்ன, எல்லாமே தான்ப்பா கொடுத்தேன், ஒரு 10 நாளுக்குள்ளே ஆகலை, அதுக்குள்ளே ஏன்ப்பா கஷ்டப்படுறேன்னு உடனே, இல்லை இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன செய்யறதுன்னே தெரில, மரமானாலும் 1000 பிரச்சனை இருக்குது, பறவையானாலும் 1000 பிரச்சனை இருக்குது, சிங்கமானாலும் 1000 பிரச்சனை இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியலன்ன உடனே அந்த இறைவன் சொல்கிறாரு. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. அதாவது இயற்கையாக பார்த்தீங்கன்னா மனித பிறப்புக்கு இருக்குது, அதே மாதிரி விலங்கினங்கள், தாவரங்கள், நுண்ணுயிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படைப்புகளை இந்த பிரபஞ்சம் அல்லது நமக்கு மேலே இருக்கிற சக்தி படைச்சிருக்கு. விலங்கினங்கள்னு எடுத்துட்டால் 1008 பிரச்சனை இருக்குங்க. அதே மாதிரி தாவரங்களுக்கு 1008 பிரச்சனைகள் இருக்கும், மனிதர்களுக்கும் அதை விட அதிகமான பிரச்சனைகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி நாம் கிளியர் பண்ணி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துகிற கதை இந்த கதை. கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள், ஒரு உண்மைத்தன்மை புரியும். பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலும் இந்த மனித பிறப்பே சிறந்தது அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க கன்க்ளூஷன் பார்ட்டில். ஓகேங்களா? சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர குடும்பம்னா ஒரு 40,000 ரூபா நம்ம சம்பாதிக்கிறோம்னு வச்சிங்களேன். ஒரு இஎம்ஐ இருக்கும், வீட்டு லோன் வாங்கியிருப்போம், கார் லோன் வாங்கியிருப்போம், இல்லை பைக் லோன் வாங்கியிருப்போம், ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு கிரெடிட் கார்டு லோன் வாங்கியிருப்போம், பசங்களை வந்து ஸ்கூல் சேர்த்துறதுக்கு இல்லை காலேஜ் சேர்த்துறதுக்கு ஒரு கடனை வாங்கியிருப்போம், நகை வாங்குறதுக்கு, அப்புறம் உறவு முறையில் ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவு வந்திருக்கும், அதற்கு ஒரு பர்சனல் லோன் வாங்கியிருப்போம். இந்த மாதிரி நம்மளை சுற்றி ஒரு கடன் பிரச்சனை, ஒரு இஎம்ஐ பிரச்சனை, அடுத்தது என்ன செய்யலாம், இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு குழப்பத்திலேயே நம்ம வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கிற 90% நடுத்தர மக்கள் இப்படி தான் நம்ம இருக்கோம். இதுதான் உண்மையும் கூட. ஸோ இந்த மாதிரி ஒரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்தில் அந்த கணவனுக்கு பார்த்தா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுது. என்னடா இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு போகும்போது மனசு உடஞ்சி போயிடுறான். மனைவி கிட்ட சொல்கிறான், அம்மா வருமானம் இவ்வளோதாம்மா வருது, நானும் என்னென்னமோ முயற்சி செய்கிறேன், என்னால் எதுவுமே செய்ய முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு, சரி இந்த வாழ்க்கையே வேணாம், நாம் வந்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மலை உச்சிக்கு போயிட்டு நம்ம கீழே விழுந்து சாகலாம் அப்படின்னு சொல்லி அவன் சாக போகிறான். அந்த நேரத்தில் இந்த இறைவன் அவனுக்கு காட்சி அளிக்கிறாரு. என்னப்பா கஷ்டம், ஏன்பா நீ சாகிற அப்படின்னோடனே, இல்லை இல்லை எனக்கு இந்த மனித பிறப்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கவே இல்லை, உறவு முறை பிரச்சனை இருக்குது, பணம் பத்தலை, பையனை ஸ்கூல் படிக்க வைக்கிறேன், எனக்கு நிம்மதியே இல்லை, வேலை செய்கிற இடத்துல நிம்மதி இல்லை, சம்பளம் வருது, ஆனால் எனக்கு கீழே வரவங்களாம் எனக்கு மேலே வேலைக்கு போயிட்டான், ஆனால் என்னால் வந்து ஒரு ப்ரொமோஷன் வரல, சம்பளம் அதிகமாக வரல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வந்து சாகணும் அப்படின்னோடனே அந்த இறைவன் சொல்கிறாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, உனக்கு 40 வயசு தான் ஆகுது, உன்னோட ஆயுட்காலம் 80 வயசு, ஸோ நான் உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், நீ என்னவா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறையோ சொல்லு, நான் அதுவாக உன்னை படைக்கிறேன், சந்தோஷமாக இன்னும் 40 வருஷம் சந்தோஷமாக இரு அப்படின்னோடனே இவனுக்கு ஒரு எண்ணம், சரி நான் வந்து இந்த மரமாக இருக்கணும், பாருங்கள் ரோட்டோரத்தில் மரமெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அந்த மரமாக என்னை படைச்சிரு அப்படின்னோடனே இறைவன் வந்து அவனுக்கு ஒரு அருளை கொடுக்குறாரு. நீ உடனடியாக மரமாக மாறி சந்தோஷமாக வாழு அப்படின்னு சொல்லி அந்த அருளை கொடுத்த உடனே ரோட்டோரத்தில் ஒரு மரம் ஆயிட்டார். மரமானவுடனே ரொம்ப சந்தோஷம், அப்படியே ஜாலியாக காற்று வாங்கிட்டு அப்படியே சந்தோஷப்படுறான். அப்புறம் அந்த பக்கத்தில் இருக்கிற மரம் சொல்லுது, என்ன புதுசாக இருக்கே, நான் உன்னை பார்க்கவே இல்லையே, எப்போ வந்தீங்க? என்ன உடனே, இல்லை இந்த மாதிரி எனக்கு வாழ்க்கையில் பிரச்சனை ஆயிடுச்சு, இறைவன் கிட்ட கேட்டேன், என்னை மரமாக படைச்சிருக்கு, நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு இஎம்ஐ பிரச்சனை இல்லை, குடும்ப பிரச்சனை இல்லை, உறவு முறை பிரச்சனை இல்லை, நான் வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். உடனே, என்னடா உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, போயும் போயும் மரமாக வந்திருக்கிறியே, எவ்வளோ பிரச்சனை இருக்க தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் நீ என்ன இப்படி சொல்கிற, நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா, மனுஷ பிறவியில் நீ வந்து பாரு, அப்போ தான் உனக்கு கஷ்டம் தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் சொல்கிறான். உடனே அடுத்த நாள், சரி உனக்கெல்லாம் சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லி அந்த மரம் வந்து போயிடுச்சு. உடனே அடுத்த நாள் விடியுது. இந்த மனிதன் உறவில் இருக்கிற மரத்துக்கு தண்ணி தாக எடுக்குது. உடனே பக்கத்து மரத்துக்கிட்ட கேட்குது, தண்ணி வேணும், இலையெல்லாம் வாடிட்டுருக்கு, நான் என்ன செய்யலான்னு உடனே பக்கத்தில் இருக்கிற மரம் சொல்லுது, அறிவு இருக்கா, மழை வந்து 3 மாதம் ஆகுது, இன்னும் 3 மாதம் ஆகும், வந்தால் தான் நமக்கு தண்ணி, நம்மளாம் ரோட்டு ஓரம் இருக்கோம், எப்போ மழை வருதோ அப்போ தான் நீ தண்ணி குடிக்கணும், இது கூட உனக்கு தெரியலையா அப்படின்னோடனே, ஐயோ இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னோடனே அந்த இடத்துல இபி லைன் கிராஸ் ஆகிறதுனால இந்த மனித இனத்தில் இருக்கிற மரத்தை கட் பண்ணுறாங்க. இவனுக்கு ரொம்ப வலிக்குது, ஐயோ என்னை கட் பண்ணுறாங்களே, நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி அழுகுது அந்த மரம். பக்கத்தில் இருக்கிற மரம் சொல்லுது, இதெல்லாம் ஒன்றுமே வழி இல்லை, நம்மளாம் ரோட்டோரம் இருக்கோம், இதெல்லாம் தாங்கி தான் வரணும், மதியானம் பாரு பசங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வருவாங்க, நம்மக்கிட்ட இருக்கிற காயெல்லாம் பிடுங்கி சாப்பிட்றதுக்கு கல் எடுத்து அடிப்பாங்க, அதையும் தாங்கிக்கோ அப்படின்னோடனே இவனுக்கு பயம் வந்துருச்சு. அதேமாதிரி பசங்கள்லாம் வராங்க, கல்லெல்லாம் தூக்கி போடுறாங்க, அடி வாங்குறான், அழுகுறான். அப்போ தான் தெரியுது, ஓ மரத்துக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கான்னு சொல்லிட்டு இறைவா என்னை காப்பாற்றுனோன்னா அந்த இறைவன் வராரு. என்னப்பா அப்படின்னோடனே, இல்லை எனக்கு இந்த பிறவி பிடிக்கல, நான் வந்து பறவையாக போகணும், ரொம்ப கஷ்டப்படுறேன், தண்ணி இல்லை, என்னை அடிக்கிறாங்க, ஜேசிபி கொண்டு வந்து என் கிளையெல்லாம் கட் பண்ணுறாங்க, ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது, என்னை வந்து பறவையாக்கிடு அப்படின்னோடனே இறைவன் சரி நீ பறவையாக போ அப்படின்னு சொன்ன உடனே கிளியாக மாறிட்டார். கிளியாக மாறி ரொம்ப சந்தோஷமாக அப்படியே பறந்து போயிட்டுருக்காரு. ஒரு மரத்தில் போய் உட்கார்றாரு. உட்காந்தோடனே பக்கத்தில் ஒரு கிளி இருக்குது. என்ன ஒன்று புதுசாக இருக்கே, பார்க்கவே இல்லை என்னொன்னே, இல்லை நான் இந்த மாதிரி மனுஷனாக இருந்தேன், மரமாக மாறினேன், பறவை தான் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு நான் பறவை ஆகிட்டேன், இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நல்லா பறக்கிறேன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னொடனே அந்த கிளி சொல்லிச்சான், என்னப்பா கஷ்டம் தெரியாமல் இருக்கிறியே, ரொம்ப கஷ்டம்ப்பா, 5 மணியானால் நம்ம வீட்டுக்குள்ளே போயிடணும், ஏன்னா அதுக்கு மேலே பெரிய பறவைகள் பாம்பெல்லாம் வந்து நம்மளை கொத்தி எடுத்துகிட்டு போயிடும், வீடு பாரு நமக்கு வீடே கிடையாது, மழை வந்தது புயல் அடிக்குதுன்னா காற்றடிக்குதுன்னா நமக்கு வீடு வந்து நமக்கு டேமேஜ் ஆகிடும், இது கூட தெரியாமல் இருக்கிறியே என்னொன்னே, ஐயோ இவ்வளோ கஷ்டம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே, சரி சரி வா வா என் கூட வா, போய் வீட்டில் தங்கலான்னு சொல்லி கூடுக்கு போயிட்டு 2 பேரும் தங்குறாங்க. திடீர்னு மழை வந்துடுது. மழை வந்த உடனே தன் குழந்தை குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு ஒரு வீட்டுக்கு போய் ஜன்னல் ஓரம் போயிட்டு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அப்போ அந்த ஜன்னல் திறக்கும் பொழுது உள்ள பசங்கள்லாம் படுத்துட்ருக்காங்க. அப்போ அந்த கிளி சொல்லுது, பசங்கள்லாம் வீடு இருக்கிறதுனால எவ்வளோ மனுஷங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, நமக்கு பார் மழை வந்ததுனால நம்ம வீடு போயிடுச்சு, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம், இது கூட உனக்கு தெரியாமல் நீ வந்து மனித பிறவியிலேருந்து கிளியாக வந்துட்டியே அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு பயம் வந்துருச்சு. உடனே இறைவா அப்படின்ன உடனே இறைவன் வராரு. என்னப்பா ஏன் இந்த பிறவியும் உனக்கு பிடிக்கலையான்னொடனே, இல்லை எனக்கு பிடிக்கல அப்படின்னோடனே, சரி என்ன தான் நீ ஆகணும்னு நினைக்கிறேன்னொடனே, நான் சிங்கம் ஆகணும், காட்டுக்கே ராஜா சிங்கம் தான், நான் சிங்கம் ஆகிட்டா கஷ்டப்படாமல் இருப்பேன்னொடனே இறைவன் ஓகே நீ சிங்கமாகு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. உடனே சிங்கம் ஆயிட்டார், காட்டுக்கே ராஜாவாயிட்டார். அப்படியே போகிறாரு, எல்லா விலங்கினங்களும் பயந்து ஓடுது. அப்புறம் ஒரு சிங்கம் வருது. என்னப்பா புதுசாக இருக்கே என்னன்னா, ஆமாம் நான் மனிதனாக இருந்தேன், இந்த பிறவி தான் நல்ல பிறவின்னு சொல்லிட்டு நான் சிங்கமாயிருக்கேன் அப்படின்னோடனே, என்னப்பா போயும் போயும் நீ சிங்கமாக இருக்கிறியே, வேட்டையாடணும், கஷ்டப்படணும், வேட்டையாடும் போது நமக்கெல்லாம் அடிபட்டுரும், அடிபடும் போது நமக்கெல்லாம் இங்கே ஹாஸ்பிட்டல் கிடையாது, ட்ரீட்மெண்ட் கிடையாது, இயற்கையாக தான் நல்லா ஆகணும். அதேமாதிரி சாயந்தரம் 4 மணி ஆகிட்டா நம்ம குகைக்குள்ளே போயிடணும், ஏன்னா சின்ன சின்ன பூச்சிகள்லாம் நம்மளை ரொம்ப தொந்தரவு பண்ணும், கொஞ்சம் கூட கஷ்டம் தெரியாமல் இருக்கிறியப்பா, 1008 பிரச்சனைகள் இருக்குப்பா அப்படின்னோடனே, என்ன இப்படி சொல்கிற, சிங்கத்துக்கும் கஷ்டமா அப்படின்னு சொல்லி பண்ணிவிட்டு இறைவா என்னை காப்பாற்று அப்படின்னோடனே இறைவன் வந்துடுறாரு. என்னப்பா நீ தான் பறவையாகணும்னு சொன்ன, மரமாகணும்னு சொன்ன, சிங்கமாகணும்னு சொன்ன, எல்லாமே தான்ப்பா கொடுத்தேன், ஒரு 10 நாளுக்குள்ளே ஆகலை, அதுக்குள்ளே ஏன்ப்பா கஷ்டப்படுறேன்னொடனே, இல்லை இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன செய்யறதுன்னே தெரில, மரமானாலும் 1000 பிரச்சனை இருக்குது, பறவையானாலும் 1000 பிரச்சனை இருக்குது, சிங்கமானாலும் 1000 பிரச்சனை இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியலன்னொடனே அந்த இறைவன் சொல்கிறாரு, மனித பிறப்புங்கிறது ரொம்ப அற்புதமான பிறப்புப்பா. உன்னோட மனசில் எப்போ நீ நேர்மறையான சிந்தனைகளோட பாசிட்டிவிட்டியாக இருக்கிறியோ உன்னோட செயல்பாடுகள், உன்னோட தேவைகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். எல்லா பிறவியிலையுமே 1008 வருத்தங்கள், 1008 துன்பங்கள், 1008 பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த மனித பிறவியில் மட்டும்தான் அதிலிருந்து நீங்கள் வெளியில் வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் அப்படின்னோடனே, சரி எனக்கு மனுஷனாகவே படைச்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த கடவுள் அவனை பழைய மனுஷனாகவே படைச்சிடுறாரு. வீட்டுக்கு வந்துடுறான். அப்புறம் வீட்டுக்கு வந்தவொடனே மனதில் பாசிட்டிவாக இருக்கிறான், ஒரு வேலை கிடைக்குது, குடும்பத்தை சந்தோஷமாக நடத்திட்டு இருக்கான். இதுதாங்க கதை. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோங்க, சிம்பிளாக ஒரே ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்கங்க, கொஞ்சம் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். நம்ம வாழ்க்கைங்கிறது வந்துங்க 1008 பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலங்கினங்களாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், நுண்ணுயிர்களாக இருக்கலாம், எல்லாத்துக்குமே பிரச்சனை இருக்குது. ஆனால் மனித இனத்துக்கு மட்டும்தான் டிசிஷன் எடுக்கக்கூடிய கேரக்டர் நமக்கு இருக்குது. என்ன செய்யலாம், என்ன செய்ய வேண்டாம் அப்படிங்கிற முடிவு இருக்கிற திறமையை மனசுங்கிற ஒரு பாத்திரத்தை நம்ம உடம்புல இந்த இறைத்தன்மை படைச்சிருக்கு. இந்த மனசு பாசிட்டிவிட்டியாக இருந்தீங்கன்னா உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும், இஎம்ஐ இருக்கலாம், லோன் இருக்கலாம், ஒரு கார் வாங்கணும், பசங்களை படிக்க வைக்கணும், சொத்து வாங்கணும், நகை வாங்கணும், இந்த மாதிரி எவ்வளவோ சூழ்நிலைகள் இருந்தாலும் நீங்கள் பாசிட்டிவிட்டியாக டிசிஷன் எடுத்து நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கைகளுக்கு தேவையானதை அத்தனையும் நீங்கள் தட்டி தூக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதை உங்களை உணர்த்துது. ஓகேங்களா? அதாவது 1008 கஷ்டங்கள் இருந்தாலுங்க, இஎம்ஐ பிரச்சனை இருக்குது, ஃபேமிலி இஷ்யூ இருக்குது, ஒரு கார் வாங்கணும், வீடு வாங்கணும், அந்த மாதிரி பல சூழ்நிலைகள், பல உறவு முறைகள், ஒரு வேலை செய்யணும், ஒரு தொழில் செய்யணும், பிஸ்னஸில் லாஸ் ஆகுது, வேலை செய்கிற இடத்துல நமக்கு மரியாதை இல்லை, இந்த மாதிரி பல சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்கள் மனசில் நீங்கள் பாசிட்டிவிட்டியாக இருந்து நீங்கள் செயல்பட்டால் இந்த சுமைகள் எல்லாமே ஒரு சுகமான சுமைகளாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மைத்தன்மை. ஸோ எல்லாரோட வாழ்க்கையிலையும் எல்லா பிறவியிலையும் கஷ்டங்கள்ங்கிறது இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த மனித பிறவியில் மட்டும்தான் டிசிஷன் எடுக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த சுமைகள் எல்லாம் சுகமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, மனம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஸோ மனசில் பாசிட்டிவிட்டியாக நீங்கள் இருக்க இருக்க, நலமாக இருக்க இருக்க, அற்புதமான முடிவுகளை பாசிட்டிவாக நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தற்கொலை என்பது ஒரு முடிவு கிடையாதுங்க. அதனால் நம்ம கஷ்டப்படணுமே ஒழிய, நம்ம நினைக்கிறோம் அந்த பிறவி நல்ல பிறவி, இந்த பிறவி நல்ல பிறவி, அந்த வீட்டில் நம்ம பிறந்திருக்கலாம், இந்த வீட்டில் பிறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி கற்பனைகள் நினைக்கிறோம். ஆனால் எங்கே இருந்தாலும் பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து தான் இருக்கும். உங்கள் மனசு தெளிவாக இருந்து நீங்கள் பாசிட்டிவிட்டியாக செயல்பட்டால் இந்த இறைத்தன்மை, இந்த பிரபஞ்சம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் தட்டி தூக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய நோக்கம். கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பார்த்து வாழ்க்கையில் சந்தோஷமாக சுகமான சுமைகளாக தாங்கி வாழ்க்கையில் நலமாக இருக்க வாழ்த்துக்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான கதையோட நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.